அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் அஞ்சாம் தேதி, அதாவது புரட்டாசி பத்தொம்போது, சனிக்கிழமை, திருதியை திதி, சுவாதி நட்சத்திரம். அப்போ சந்திராஷ்டமம் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு உடையது. ராகு காலம் காலை ஒம்போதுலேருந்து பத்தரை வரை, யமகண்டம் மத்தியானம் ஒன்றையிலிருந்து மூன்று வரை. நல்ல நேரம் காலையில் ஏ ஏழே மு ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், சாயங்காலம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரை. அணிய வேண்டிய உடையின் நிறம் ப்ளூ அல்லது பிளாக். தவிர்க்க வேண்டியது வந்து வெள்ளை கலரு. சாப்பிட்றது வந்து உளுந்த வடை அல்லது புளியோதரை. இப்போது நம்ம யோகம், இந்தந்த யோகங்கள்னு பார்த்துட்டோம்ல, இன்றைக்கி ஒரு ரெண்டு யோகத்தை பார்க்கலாம். நம்பர் ஒன், மாருத யோகம்னு சொல்லுவாங்க. மாருத யோகம்னா ராகுவானது லக்னத்திலேருந்து மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல தங்கி சுபகிரகங்களோட பார்வையை பெற்றால் அதுக்கு மாருத யோகம்ங்கிற யோகம் கிடைக்கும். இந்த மாருத யோகம் இருந்தவங்க வந்து பெரிய செல்வந்தர்களாகவும் பாவக்காரியங்களை செய்யாதவராகவும் இருப்பார். அதாவது நல்ல மனசுக்காரங்க, குறுக்கோழியில் போக மாட்டாங்க, மிகப்பெரிய செல்வந்தராக இருப்பார். ஓகே. அடுத்து காலசர்ப்ப யோகம். சிலர் வந்து காலசர்ப்ப தோஷம்னு சொல்கிறாங்க. அதாவது ராகு கேது இந்த ரெண்டு கிரகங்களுக்கு இடையே எப்படிப்பட்ட கிரகங்கள் அகப்பட்டு கொண்டாலும் சரி, அவை உச்சகிரகங்களாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் கேந்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அவை தனது சக்தியை இழந்து விடுகின்றன. அப்போது அவங்களை வந்து எப்படின்னா, அந்த பாசிட்டிவாக இருந்தால் கூட அந்த கிரகங்கள்னால ஜாதகருக்கு எந்த விதமான லாபத்தையும் கொடுக்க முடியாது. இப்படிப்பட்ட துர்ப்பாக்கிய நிலைக்கே காலசர்ப்ப யோகம்னு சொல்லுவாங்க. அது வந்து சில முக்கியமான சேத்திரங்கள், இப்போ வந்து சங்கரன் கோயில், த நாகேஸ்வரம், காளகஸ்தி, இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போயிட்டு அந்த காலசர்ப்ப தோஷம் பரிகாரம் பண்ணிக்கிட்டே மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிட்டு வந்தால் அந்த தோஷங்கள் நம்மை விட்டு விலகும், கிரகங்கள் பணி வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரி, இப்போது நம்ம ராசிபலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இந்த ராசிபலன் நிகழ்ச்சி உங்களுக்கு பயன்படுமாகின் அதை சப்ஸ்கிரைப் செய்யவும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம். முதலில் மேசராசி. முக்கியமான சமயங்களில் வந்து ரொம்ப சிக்கலில் இக்கட்டில் மாட்டிக்கொண்டிருக்கும்போது நண்பர்களின் உதவி வந்து கை கொடுக்கின்றது. பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. அதுக்கு காரணம் மேலதிகாரிகளின் சிபாரிசு. அவங்க சிபாரிசு பண்ணுறாங்க. தொழிலில் வந்து ஓரளவு நல்ல முன்னேற்றம், பொருள் சேர்க்கை கூட உண்டாகின்றது. அடுத்து ரிஷபராசி. தொழில் முன்னேற்றம் வந்து நன்றாக இருக்கிறது. வெளியில் கூட நல்ல பேர் தான், நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் உண்டாகின்றது. பணச்செலவு கொஞ்சம் அதிகம்தான் இருந்தால் கூட அதற்கு தகுந்த பண வரவு கிடைக்கின்றது. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்கின்றது. அடுத்து மிதுன ராசி. சிறிய அளவில் லாபம் கிடைக்கிறது. வெளியூர் பயணங்களினால் பெரிய அளவில் லாபம் கிடைக்கப் போவது இல்லை. அதனால் மேக்சிமம் வந்து வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது உத்தமம். மேலதிகாரிகளின் உதவி கிடைக்கிறது. குடும்பத்தினர் யாருக்கானும் சிறு வியாதி வந்தால் கூட அதை அலட்சியமாக விட்டு விடாமல் நல்லபடியாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்து கடகராசி. வீண் அலைச்சல், பொருள் இழப்பு, மேலதிகாரிகளின் கோபம், நண்பர்களால் தொல்லை, இது எல்லாம் வந்து அந்த அஷ்டம சனியினால் அவ்வப்போது ஏற்பட்டு வந்தாலும் கிட்டத்தட்ட அஷ்டம சனியில் முக்கால் பாகம் கடந்து விட்ட காரணத்தினால் இனிமேல் அஷ்டம சனியால் பெரிய அளவு தொந்தரவு வராது, அவர் தரமாட்டார். அதனால் வந்து சனி பகவான் அல்லது நவகிரக கோயிலுக்கு சனிக்கிழமை தோறும் வந்து சென்று வருவது நல்லது. இனிமேல் நல்ல பலன்களையே எதிர்பார்க்கலாம். அடுத்து சிம்மராசி. வெளியூர் பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்பட்டாலும் அதனால் பெரிய அளவு அனுகூலம் எதுவும் கிடைக்கவில்லை. வயிற்று பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பெண்களுடன் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகுங்கள். முன்யோசனையுடனும் எச்சரிக்கையுடனும் நடந்து கொள்ளுங்கள். அடுத்து கன்னியா லக்னம், கன்னியாராசி. தொழிலில் வெற்றியும் முன்னேற்றமும் உண்டாகின்றன. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கின்றது. எதிர்பாராத வகையில் தனலாபம், புத்தாடைகள், புது நகைகள் வாங்குவது போன்றவற்றில் குடும்பத்தினர் மனமகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர். புத்தாடை, புதிய நகைகள் வாங்கும்போது மனமகிழ்ச்சி வரத்தான் செய்யும். ஓகே. அடுத்து துளாராசி. ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங் ஆகியவற்றில் மிகவும் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் வந்து சுபகாரிய நிகழ்ச்சி ஒன்று நடந்தால் கூட சில விரும்பத்தகாத நிகழ்ச்சிகளும் நடைபெறும். மனைவியும் மக்களும் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றனர். அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அவங்க மூலம் சிறிது பண வரவு கூட உண்டாகின்றது. அடுத்து விருச்சக ராசி. சில நூதன நோய், அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த வர நோய் வந்து குடும்பத்தில் ஒருத்தருக்கு வர வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்கிறது. மனசை தளர விட வேண்டாம். குடும்பத்தில் வந்து நல்லதும் கெட்டுமான நிகழ்ச்சிகள் கலந்தே நடக்கின்றன. கணவன் மனைவி உறவுகள் மாத்திரம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது, மகிழ்ச்சிகரமாகவே இருக்கிறது. அடுத்து தனுசு ராசி.
உறவினர்கள் மூலம் உதவி கிடைக்கின்றது. குடும்பத்தில் வந்து ஒரு புதிய ஜீவன் வருகின்றது, தோன்றுகின்றது. தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். மனக்கவலைகள் அகன்று மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. மாணவர்களுக்கு மேற்படிப்புக்கு வசதி வாய்ப்புகள் உண்டாகும். பணவிரயம் குறைந்து பொருள் வரத்து அதிகரிக்கிறது. ஸோ கொஞ்சம் பொருட்கள் சேருகின்றன. அடுத்து மகர ராசி. துன்பங்கள் சிறிது சிறிதாக குறைகின்றது. மனக்கவலை கூட அகல்கிறது. ஆனாலும் வீண் செலவு, வீண் அலைச்சல் மாத்திரம் அப்படியே இருக்கின்றது. எதிர்பாராத திருப்பமாக தனலாபம் உண்டாகின்றது. கணவன் மனைவி உறவு சிறப்பாகவே இருக்கின்றது. அடுத்து கும்பராசி. பிரயாணங்கள் அவ்வளவு நல்ல பலனை தருவதில்லை. குடும்பத்தில் வந்து எவ்வளவு கஷ்டம் இருந்த போதிலும் ஓரளவு மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் நிலவுகின்றது. கணவன் மனைவி உறவு நல்ல விதமாகவே செல்கின்றது. நண்பர்கள் விரோத உறவினர்களுடன் விரோத போக்கே நடக்கிறது, விரோத போக்கே உண்டாகின்றது. அடுத்து மீனராசி. ஸ்பெக்குலேஷன், ட்ரேடிங் ஆகியவற்றை தவிர்த்து விடுங்கள். வெளியூர் பிரயாணங்கள் பிரச்சனையே வரவழைக்கும். தொழிலில் முழு கவனத்தையும் செலுத்துங்கள். கணவன் மனைவி உறவு பரவாயில்லை, ஓரளவு நல்ல விதமாகவே செல்கின்றது. மக்கள் உதவி புரிபவர்களாய் இருப்பார்கள். நண்பர்களிடம் எச்சரிக்கையாய் நடந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த ராசிபலன் நிகழ்ச்சி இத்துடன் முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம்.